ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 399வது நாமாவளியாக ஓம் தக்ஷாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி நல்ல சாமர்த்தியம் உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. தக்ஷ அப்படின்னா திறமையுள்ள, செயலாற்றல் மிக்க அப்படின்னு அர்த்தங்களை கொடுக்கும். அப்படி நல்ல சாமர்த்தியமாக இருக்கக்கூடியவர் இறைவன் பிரபஞ்சத்தை படைத்து எல்லா உயிர்களுக்கும் சகல போக போக்கியங்களை எல்லாம் கொடுத்து எல்லா அனுகிரகத்தையும் பண்ணக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த இறைவன் அந்தந்த தேவர்களை படைத்து அந்த தேவர்களுக்கு அதற்கான செயலையும் கொடுக்கிறார். அந்த தேவர்கள் தவறு செய்தால் அந்த தேவர்களையும் தண்டிக்கக்கூடிய அவர்கள் செய்யக்கூடிய செயலையும் முருகனே செய்வாராம். அதனால தான் பிரம்மனை சிறையில் இட்டவுடனே அந்த சிருஷ்டி தொழிலை முருகப்பெருமானே செய்கிறார். அதனால தான் 16 முருகனில் பிரம்மசாஸ்தா அப்படின்ற ஒரு ரூபமே ஒன்று உண்டு. அப்படி எல்லா தேவர்களுடைய செயலுக்கான அந்த காரண கர்த்தாவாக இருப்பவரும் இவர்தான். அவள் செய்யலை அப்படின்னா அந்த செயலை செய்யக்கூடிய சாமர்த்தியமும் முருகப்பெருமான்கிட்ட இருக்குது, குமார பரமேஸ்வரன் கிட்ட இருக்குது. அப்போ இறைவனுடைய அந்த சாமர்த்தியத்தை எல்லாம் வர்ணிக்கும் பொழுது இந்த சாதாரண இந்த ஜீவாத்மாவனுடைய நிலை நமக்கு நன்னா புரியும். அப்போ அந்த செயலால் என்ன கிடைக்கும்னா நம்மளுடைய ஆணவம் விலகும். ஏன்னா உயிர்களிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறைகள் அப்படின்னா ஆணவம், கர்மம், மாயை. அந்த மும்மலங்கள், அந்த மும்மலங்களில் உயர்வானது எது அப்படின்னா ஆணவம். அதனால தான் கடைசியாக சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணுறார். ஆணவம், கர்மம், மாயை. இறைவனிடத்தில் நம்ம தேங்காய் உடைச்சி தீபாராதனை பண்ணுற நோக்கமே அதுதான். அந்த தேங்காவில் இருக்கக்கூடிய அந்த மட்டைன்றது மாயாமலம், மறைச்சின்னு இருக்குது, பார்க்க அழகாக இருக்கும், பச்சையாக இருக்கும். இளநீராக இருக்கும்போது காஞ்ச உடனே காஞ்சி அந்த மட்டை இருக்கும், அது மறைச்சின்னு இருக்குது மாயை. அதை உரிச்சா நார் வரும், அது கர்மம். அதை உரிக்க உரிக்க வந்துட்டே இருக்கும். அடுத்தது ஓடு வந்துடும். ஓடு வந்துட்டு ஓடு வலிமையாக இருக்கும், அதுதான் ஆணவம். அதை உடைச்சாதான் அமிர்தம் வெளிப்படும், அதுதான் ஆனந்தம். அப்போ இந்த ஆனந்தத்தை அடைவதற்கு இறைவனுக்கு நம்ம நைவேத்திய வஸ்துவாக, அதாவது இறைவனத்தில் இந்த ஆத்மாவை அர்ப்பணிக்கிறதுக்கு, இறை அருள் பெறுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த ஆணவத்தை போக்கணும்னா இறைவன் எப்பேற்பட்டவர், அவருடைய சாமர்த்தியம் என்ன அப்படின்றத நம்ம உணரணும். அப்போ அந்த உணர்ந்தால்தான் நமக்கு அந்த அடுத்த நிலை சித்திக்கும். அப்படி இறைவன் எப்பேற்பட்டவர் அப்படின்னா நல்ல சாமர்த்தியம் உள்ளவராக இருக்காருன்றதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் தக்ஷாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.